Om Namah Shivaya.
அன்னை மாயம்மா ஒழுங்காக வாரப்படாததால் பறக்கும் கேசம், கந்தலை விட மோசமாக தென்படும் உடை, தோற்றத்தில் வினோதமாக அமைந்த சுருக்கங்கள், இப்படிதான் தோற்றமளித்தார் மாயம்மா. தபோவனத்தில் தம்முடைய அதிஷ்டானத்தை அமைத்து கொண்ட சத்குரு ஞானானந்தகிரி சுவாமிகள் ஒரு முறை தன் பக்தர்கள் கேட்டபோது சொன்னார், kanyakumari கோவிலில் பகவதியாக இருப்பவள்தான் கடற்கரையில் மாயம்மாவாக உலவி வருகிறாள் என்று. மகான்களைப் பற்றி மகான்களே அறிவார்கள் போலும். இறையருள் பெற்று பகவதி அம்மன் பார்வையிலேயே இருந்த மாயம்மாவை பலரும் கண்டுகொள்ளவில்லை. தன்னை எவரும் வந்து வணங்கவில்லையே என்று மாயம்மா வருந்தியதும் இல்லை. எனது பிள்ளைகளை பாதுகாத்திடவே நான் இங்கு வந்தேன் என்பதே மாயம்மாவின் கூற்று. ஒரு நாள் மாயம்மா பகவதி அம்மன் கோயிலின் உணவு விடுதியில் மதிய உணவை உட்கொண்ட சமயத்தில் அங்கு வந்த ஒரு தொழிலாளி வயிற்று வலியால் துடித்தபடி உருண்டு புரண்டான். எல்லோரும் வேடிக்கை பார்த்து கொண்டு இருந்தார்களே தவிர ஒருவரும் உதவி செய்யவில்லை. மாயம்மா அவனிடம், எழுந்திரு மகனே, இந்த உணவை உட்கொள் என்று தனது கைப்பிடி சோற்றை அந்த தொழிலாளிக்கு வழங்கினார். அதனை வாங்கி உண்ட அந்த தொழிலாளி வயிற்று வலி சற்றென்று நீங்கியது. இந்நிகழ்வே மாயம்மாவின் கருணை உலகமெங்கும் பரவ காரணமாக அமைந்தது. ஒரு சமயம் kanyakumari க்கு சுற்றுலா வந்த பஸ் ஒன்று சாலையில் படுத்திருந்த நாயின் மீது ஏறி இறங்கியது. பஸ் ஏறியதால் குடல் வெளியே வந்து உயிருக்கு போராடிய நாயை அங்கு இருந்தவர்கள் வேடிக்கை பார்த்தனர். மாயம்மா அடிபட்டு கிடந்த நாயை தூக்கி தனது மடியில் கிடத்தி நாயின் குடலை வயிற்றுக்குள் தள்ளி தான் வைத்திருந்த வைக்கோலால் நாயின் கிழிந்த வயிற்றை தைத்து தனது கையில் இருந்த கிழிந்த துணிகளை கொண்டு காயம்பட்ட பகுதிகளை சுற்றி கட்டினார். பின்னர் நாயின் உடலை நீவி விட்டார். அவ்வளவுதான், மடியில் கிடந்த நாய் துள்ளி குதித்து எழுந்து ஓடியது.
இந்த நிகழ்வுக்கு பின்னர் மாயம்மாவை சுற்றி நாய்கள் கூட்டமும் மிகுந்த அன்புடன் சுற்றி வர ஆரம்பித்தது. இப்படி பல சம்பவங்களை சொல்லலாம். இதன் பின்னர் பக்தர்களின் கூட்டம் அவரை நாடி வந்தது. தன்னை நாடி வந்த அடியவர்களை மாயம்மா நல்வழிப்படுத்தியதுடன் தடுமாறுபவர்களை தனது அருளால் திருத்தவும் செய்தார். kanyakumari யிலிருந்து salem வந்தார் அன்னை மாயம்மா. எழில் கொஞ்சும் ஏற்காடு மலையின் எல்லை ஓரத்தில் வாழ்ந்து வந்த இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு இவ்வாசிரமமும் தற்போது அமைந்துள்ள இடத்தில் தன் பூத உடலை விட்டு நீங்கி தெய்வ நிலையை எய்தினார். ஒவ்வொரு வருடமும் இவர் உயிர் நீத்த நாளான பிப்ரவரி ஒன்பது அன்று கொண்டாடப்படும் சமாதி நாளன்று ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இங்கு குழுமுகின்றனர். இச்சமாதியை தேவியின் சீடராகிய ஸ்ரீ ராஜேந்திரன் என்பவர் நிர்வகித்து வருகிறார். இவ்வாசிரமத்தின் அமைதியான சூழல் பக்தர்கள் தியானம் செய்வதற்கும் தேவியின் அருளை வேண்டி வழிபடுவதற்கும் ஏற்றதாக உள்ளது. நகர வாழ்க்கையின் பரபரப்புகளிலிருந்து தற்காலிகமாக விடுபட நினைக்கும் சுற்றுலா பயணிகளுக்கும் பக்தர்களுக்கும் இவ்விடம் சிறப்பாக பரிந்துரைக்கப்படுகிறது. ஓம் சிவாய நம.
Om Namah Shivaya.